அன்பு சொந்தங்களே, திருப்பூரில் இன்னைக்கு ஒரு வட மாநிலத்துக்கார ஒரு நாய், ஒரு எச்சக்கால நாய் நம்ம சிறுமி ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற சிறுமியை பாலியல் சீண்டல் கொடுத்து இன்னைக்கு பண்ணியிருக்கிறான். அந்த உறவுகள் எல்லாம் இன்னைக்கு ரோட்டில் சாலை மறியல் பண்ணுறாங்க. இல்லை, நான் ஒன்று கேட்குறேன், பாலியல் தொல்லை டெய்லி தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது, டெய்லி. இதற்கு முற்றுப்புள்ளி இங்கே ஆட்சி செய்கிறவங்கனால முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா? உங்களால் முடியாதா? இதுதான் என்னுடைய கேள்வி. ம் ஆட்சி அதிகாரங்கிறீங்க, ஏன் சரியான சட்ட திருத்தம்? பாலியல் தொல்லைனாவே அடுத்தது எவனாச்சு நினைச்சாவே அந்த வாழ்க்கையில் ஆஹா இனிமேல் அது பண்ணவே கூடாதுடா அப்பா அப்படின்னு பயம் இருக்கிற மாதிரி சட்ட திருத்தம் போட்டிருக்கீங்களா? போடல. ம் காலையில் எந்திரிச்ச உடனே அவ யோக்கிய மாதிரி பேட்டி கொடுக்கறது, இதுக்கு தான் உங்களுக்கா? இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன் குறை சொல்கிறது, அந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரங்களை குறை சொல்கிறது, இதுதான் நடந்துட்டுருக்கு தமிழ்நாட்டில். பாலியல் தொல்லைக்கு தீர்வு என்ன போட்டீங்க? சரியான சட்ட திருத்தம் நடக்கக்கூடாது அடுத்தது, அது மாதிரி என்ன போட்டீங்க? ம் போடலை. உங்களால் அதுவே ஒழுக்கமாக போட முடியலையே. நீங்களாம் என்ன அரசியல்வாதிகள்? எனக்கு ஒன்றும் புரியல. வட மாநிலத்துக்காரன் வரான், அவனே கஞ்சா கொண்டு வரான், இங்கே அவனே க பாலியல் தொல்லை பண்ணுறான், திருடுறான், கொலை பண்ணுறான், கொள்ளை அடிக்கிறான், எல்லாமே அவன் பண்ணுறான். அவனுக்கு உள்ளே விட்டுட்டு எல்லாமே எல்லாமே பண்ணுறான் அவன். அவனை தமிழ்நாட்டுக்குள்ளே விட்டுட்டு அவன் எல்லா தொழிலும் பண்ணுறான். ஏன் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? பாதுகாப்பு இல்லை. என்ன ஒரு வயசு ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு என்ன பாலியல் தொல்லை கொடுக்க வேணும்? ம் அது மாதிரி என்ன சரியான சட்ட திருத்தம் நீங்கள் போட்டிருக்கீங்க? இதனால நடந்துட்டு தானே இருக்கு. ம் நீங்களாம் அரசியல்வாதிகள் ஆட்சி அதிகாரம் வச்சுக்கிட்டு நீங்களும் வேலையும் செய்ய மாட்டீங்க. சட்ட திருத்தம் ஒரு தடவை வாழ்க்கையில் நினச்சி பார்க்கக்கூடாது பாலியல்னாவே. அது மாதிரி சட்ட திருத்தம் போட்டால் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குமா டெய்லி பாலியல் தொல்லை? ம் இந்த மாதிரி ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்தை நீங்களும் மக்கள் ஓட்டைக்கு ஓட்டையை விற்றுட்டு கடைசியில் என் பிள்ளையை கற்பழிச்சிட்டான், பாலியல் தொல்லை கொடுத்துட்டான், என் வீடு இடிக்கிறான், என்னுடைய விவசாய நிலமெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணுறான், என் பையனுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு அழுவுறது.